உன்னத தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். யூதர்களின் சிறப்பு என்ன? நாம் அவர்களுக்கு ஏதாவது கடன்பட்டிருக்கிறோமா என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். அசீரியர்கள், பாபிலோனியர்கள், சீரியர்கள், ரோமர்கள், கிரேக்கர்கள், அரேபியர்கள், மங்கோலியர்கள், துருக்கியர்கள் மற்றும் ஆங்கிலேயர்களால் இஸ்ரவேல் மீதான தொடர்ச்சியான படையெடுப்பு உலக வரலாற்றில் நைல் நதி மற்றும் ஐப்பிராத்து இடையே உள்ள இந்த சிறிய தேசத்தின் முக்கியத்துவத்தை நிரூபிக்கிறது. கடந்த காலங்களில் எருசலேம் மேற்கூறியவர்களால் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் நான் எருசலேமுக்கு சென்றபோது அந்த நகரம் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாகரிகங்களை கடந்து வந்ததாக என்னிடம் கூறப்பட்டது. தமஸ்குவின் வாயில் பல முறை இடித்து தள்ளப்பட்டதால் சாலையின் மட்டத்திலிருந்து மிகவும் கீழே இருந்தது. இன்று இருக்கும் ஈரான் உலக வரைபடத்திலிருந்து இஸ்ரவேலை துடைத்தளிக்க உறுதியளித்துள்ளது. ஜூன் இரண்டாயிரத்தி எட்டில் ஈரானின் வெளியுறவு மந்திரி வேதாகமத்தின் தேவனுடைய தேசமான இஸ்ரவேலை முற்றிலுமாக அழிக்க உலக முஸ்லிம்களுக்கு அழைப்பு விடுத்தார். ஒவ்வொரு இஸ்லாமியனும் ஒரு வாளி தண்ணீரை எறிந்தால் இஸ்ரவேல் தேசம் அழிக்கப்படும் என்று ஈரானில் உள்ள இமாம் ஒருமுறை கூறினார். ஈரான் ஜனாதிபதி இஸ்ரவேலை துர்நாற்றம் வீசும் சடலம் என்றும் செத்த எலி என்றும் மனித குலத்திற்கு அருவருப்பானது என்றும் வர்ணித்தார். சிறிய மக்கள் தொகை மற்றும் நிலத்தீர்வு குழப்பங்கள் இருந்த போதிலும் இன்றைய இஸ்ரவேல் நாடு பாரம்பரியத்தையும் அதன் புது கண்டுபிடிப்புகளையும் இணைத்து அதிவிரைவாக முன்னேறி வருகிறது. விக்டோரியா மகாராணி ஒருமுறை தனது யூத பிரதம மந்திரி பெஞ்சமின் டிஸ்ரேலியை பார்த்து, வேதாகமம் முழுவதையும் நான் நம்ப வேண்டும் என்றால் அதிலிருந்து ஒரு வார்த்தையை மட்டும் சொல்ல முடியுமா என்று கேட்டார். அறிவார்ந்த யூத மனிதர், ஆம் மகாராணி, நான் ஒரே ஒரு வார்த்தையை சொல்வேன், யூதர்கள் என்று அவர் கூறினாராம். உலகின் அறிவுசார், தார்மீக மற்றும் கலாச்சார துறைகளை வடிவமைப்பதில் யூதர்கள் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டிருக்கின்றனர். ஆதாம் முதல் மோசே வரை, இயேசு கிறிஸ்து முதல் சிக்மண்ட் பிராய்ட் வரை, கார்ல் மார்க்ஸ் முதல் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வரை மற்றும் பலர், இவர்கள் அனைவரும் யூதர்கள். இன்று வரை குறைந்தது இருநூற்றி பதினாறு யூதர்கள் வெவ்வேறு துறைகளில் நோபல் பரிசுகளை வென்றுள்ளனர் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பூமியில் கர்த்தரை பிரதிநிதித்துவப்படுத்த கர்த்தரால் ஒரு வித்தியாசமான மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட yudhargal பெரும்பாலும் தங்கள் அழைப்பை மறந்துவிட்டார்கள். அவர்கள் உருவமற்ற இந்த தேவனுக்கு சாட்சியாக இருக்க கர்த்தரை பிரதிநிதித்துவப்படுத்த கர்த்தரால் ஒரு வித்தியாசமான மக்களாக இருக்க வேண்டும் என்று வேதாகமத்தின் கர்த்தர் விரும்பினார். ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஆனால் அவர்கள் தங்கள் அண்டை தேசத்தாரை போலவே நம்பிக்கையற்ற மனிதனால் உருவாக்கப்பட்ட சிலைகளுக்கு திரும்பி அடிக்கடி பின்வாங்கினார்கள். இப்போது அவர்கள் சுற்றியுள்ள நாடுகளால் வெறுக்கப்படும் ஒரு இனமாக உள்ளனர். கர்த்தர் அவர்களை அடிமைகளாக வெவ்வேறு நாடுகளுக்கு சிதறடிக்கும் வரை கர்த்தரை விட்டு பின்வாங்கி போவது, மீண்டும் கர்த்தரிடத்தில் திரும்புவது என்று இந்த செயல்முறை தொடர்ந்து கொண்டே இருந்தது. கர்த்தர் அவர்களுக்கு கடைசி வாய்ப்பாக இயேசுவை அவர்களின் மேசியாவாகவும் இரட்சகராகவும் அனுப்பிய போது அவர்கள் இயேசுவையும் நிராகரித்தனர். இப்போது இரண்டாயிரம் ஆண்டுகளாக yudhargal சிதறடிக்கப்பட்டுள்ளனர். இறுதி நாட்களை நாம் நெருங்கிக் கொண்டிருக்கும் இக்காலத்தில் யூதர்களின் ஆலியா, அதாவது yudhargal தங்கள் தாயகமான இஸ்ரவேலுக்கு திரும்புவது தொடங்கி இருக்கிறது. yudhargal மூலம் கர்த்தரால் விடுவிக்கப்பட்ட ஆவிக்குரிய ஆசிர்வாதங்களை புறஜாதியாராகிய நாம் பெற்றிருக்க, புறஜாதி சபையாகிய நாமும் அவர்களுக்கு பொருளாதார உதவிகளை செய்ய வேண்டும் என்பதே அப்போஸ்தலன் பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபத்தில் கூறியுள்ளார். ரோமர் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். இவற்றை குறித்து சற்று சிந்தியுங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.